நான் வந்து ஒரு சின்ன விஷயத்தை வந்து சொல்ல விரும்புகிறேன். மக்களுங்க, தமிழக மக்களுக்கு எவ்வளவோ நம்ம திராவிட முன்னேற்ற கழகம் வந்து நிறைய நலத்திட்டங்கள், இடஒதுக்கீடு, பெண் காவலர்கள், இந்த மாதிரி ஆரம்பத்திலேருந்தே சொல்லிட்டு போகலாங்க. பெரியார் காலம், அண்ணா காலம் தொடங்கி இப்போ வரைக்கும் எவ்வளவோ செஞ்சுருக்கோம். ஆனால் மக்கள் மனதில் நிற்கிதா அப்படின்னா பார்த்தீங்கன்னா, அது கொஞ்சம் வந்து அந்த இடம் வந்து இங்கிட்டும் இல்லாமல் அங்கிட்டும் இல்லாமல் 50-50 தான் சொல்ல முடியுது. மக்கள்கிட்ட முழுசாக வந்து நம்ம இயக்கம், நம்ம கட்சி செஞ்ச அனைத்து நன்மைகளும் மனசுல பதிஞ்சானா அது கொஞ்சம் வந்து ரெண்டுக்கும் நடுநிலையாக தான் இருக்கு. இது வந்து காலப்போக்கில் வந்து இந்த மாதிரி ஒரு இயக்கம் வந்து இருக்குது, இவ்வளோ நாள் பெர்ஃபார்ம் பண்ணி மக்கள் மனதில் வந்து முழுசா அப்படி கண்ணை மூடினா அப்படி கனவுல கேட்டால் கூட ஒரு சிறந்த கட்சி அப்படின்னா நீங்கள் யாருக்கு ஓட்டு போடுவீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்னு அவங்க கனவுல ஒரு சாதாரண மக்களை எழுப்பி கேட்டால் கூட சொல்ற அளவுக்கு நம்ம எல்லாம் செஞ்சிருக்கோம். ஆனால் அந்த இடத்துக்கு அவங்கள நம்ம வந்து கரெக்டா அவங்களுடைய மனநிலையில அந்த மாதிரி கரெக்டாக செட் பண்ணலன்னு நான் நினைக்கிறேன். இப்போ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா திராவிட கொள்கைகள், சித்தாந்தங்கள், ஏழை பாலை, ஜாதி மதம் இப்படியெல்லாம் எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டு மக்கள் நலனுக்காக முழுக்க முழுக்க உழைக்கும் ஆட்சி செய்யும் ஒரே கட்சி எதுன்னா திராவிட முன்னேற்ற கழகம் தான். அதில் மாற்று கருத்தே கிடையாது. அதெல்லாம் அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் வந்து இப்போ சுதந்திரத்துக்கு பின்னாடி வரலாறு காணாத மக்கள் சேவைன்னு கூட இப்போ இந்த கடந்த 4.5 வருட ஆட்சியை வந்து சொல்லலாம். மக்களை சொல்லி குறை இல்லைங்க, மறந்துடுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு சாமிய மக்களுக்கு வந்து அன்றாட அவங்களுடைய தேவைகளுக்காக ஏதாவது ஒரு இதில் உழைக்கிறதுக்கு ஓடிக்கிட்டே இருக்காங்க. பணம் படைத்தவர்கள் அவங்க தொழிலில் பணம் சேர்க்கறதுக்காக மேலும் பணக்காரராகிறதுக்காக ஓடிக்கிட்டே இருக்காங்க. அவங்க வந்து நம்ம என்னதான் வந்து நம்ம ஆட்சி செய்தாலும் செஞ்சுட்டு இருந்தாலும் அவங்களுடைய மனசுல வந்து அவங்களுக்கு வேற ஒரு அவங்களுக்கு வேலைகள் இருக்கிறனால அரசியலை உற்று நோக்கிறவங்க பார்த்தீங்கன்னா அரசியல், அரசு, முதலமைச்சராக இருப்பவர் வந்து என்ன செய்யறாரு அப்படின்றதெல்லாம் வந்து பார்க்குறவங்க வந்து பார்வை வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கு. நிறைய பேர் வந்து ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது, கடந்து போயிடுறாங்க, அதை பத்தி சிந்திக்கிறது இல்லை. நல்ல அரசு நம்மளுக்கு பயன்பெறவங்களுக்கே வந்து நம்ம திராவிட முன்னேற்ற கழகம் அரசு கொண்டு வந்த திட்டங்களால் தான் பயனடைகிறாங்கன்னு தெரியாதவங்களாம் இன்னைக்கு நிறைய பேர் இருக்காங்க. அதுதான் ரொம்ப வருத்தமான விஷயமா இருக்கு. நம்ம தொண்டர்கள் யாரா இருந்தாலும் திராவிட முன்னேற்ற கழகத்துல அவங்களுக்கு வந்து நம்ம வரலாறு, நம்ம என்னெல்லாம் மக்கள் இன்னைக்கு பீஸ்ஃபுல்லாங்க வட மாநிலத்துல இன்னும் வட மாநிலங்கள்ல சாலை வசதி இல்லாத ஊரெல்லாம் இருக்கு.